Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு கோர்ட்ல இரண்டு வகையான சம்பவங்கள் என்பது நடந்திருக்கு. ஒண்ணு, எச் ராஜாவுக்கு ஒரு வருட சிறை தண்டனை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் அமைச்சராக இருக்கக்கூடிய senthil balaji அவர்கள் அவருடைய வழக்குல சாட்சியாக இருக்கக்கூடியவர்களுக்கு பிரஷர் கொடுக்கிறாரா அப்படின்றத நேரடியாக கண்காணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு பக்கம் சொல்லியிருக்கிறாங்க. இரண்டு சம்பவங்களை பற்றியும் நம்ம இந்த வீடியோல பேசலாம். முதல்ல h raja வழக்கு. h raja அவர்கள் பாஜகவுடைய பொறுப்பு குழு தலைவராக இருந்தார். அண்ணாமலை நேற்று லண்டனிலிருந்து வந்த முதல் நாளே தற்போது h raja அவர்களுக்கு ஒரு வருட சிறை தண்டனை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு வழக்குல 6-6 மாத சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இந்த சிறை தண்டனை என்பது கொடுக்கப்பட்டு அவர் ஜெயிலுக்கு போவதற்கு முன்பே அந்த தீர்ப்பு என்பது நிறுத்தி வைக்கப்படுகிறது. தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்ட சில நிமிடங்களிலே சொந்த ஜாமீன்ல அவர் வெளிவரக்கூடியதை பார்க்க முடியுது. கோர்ட்டுக்குள்ள போனவர் குற்றவாளியாக அறிவிக்கப்படுகிறார். ஜெயிலுக்கு போகாமையே சொந்த ஜாமீன் வெளியே வந்திருக்கிறார். என்ன நடந்துச்சு கோர்ட்ல, கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
அதாவது 2018ஆம் ஆண்டு வந்து திரிபுரா மாநிலத்தில் அப்போது ஆண்டு கொண்டிருந்த இடதுசாரிகள் வந்து ஆட்சியை இழந்து பாஜக ஆட்சிக்கு வருகிறது. பாஜக ஆட்சிக்கு வந்தோடனே அங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க திரிபுராவில் இருக்கக்கூடிய லெனின் சிலையை வந்து உடைக்கிறார். அப்போது வந்து h raja என்ன சொல்றாருன்னா, அகில இந்திய காங்கிரஸ், அகில இந்திய பாஜகவினுடைய தேசிய செயலாளராக இருந்தார் ராஜா. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இதே போன்று தமிழ்நாட்டில் ஒரு நாள் பெரியார் சிலை உடைக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் வந்து போடுறார். ஆக இது வந்து உடனடியாக பலத்த கண்டனத்துக்கு உள்ளாகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற பல்வேறு பெரியாரிய இயக்கங்கள் வந்து h raja மீது காவல்துறையிலே புகார் கொடுக்கிறார். உடனடியாக h raja என்ன செய்யறாருன்னா, இது வந்து நான் போடல, இது வந்து அட்மின் போட்டாரு அப்படின்னு சொல்றாரு. இது வந்து பல முறை அதற்கு பிறகு வந்து வேடிக்கையா காமெடியா எல்லாம் வந்துருச்சு. யாராவது ஏதாவது ஒரு மெசேஜ் போட்டுட்டு இந்த மெசேஜ் நான் போடல, என்னோட அட்மின் போட்டாரு என்று சர்வசாதாரணமாக எல்லோரும் சொல்லுகிற அளவுக்கு வந்து அது ஒரு வேடிக்கையான சம்பவமாக மாறியது. அப்போ ஈரோடு நகர் காவல் நிலையத்திலும் அதே போல கரூர்ல வந்து கருங்கல்பாளையம் காவல் நிலையத்திலும் h raja மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அந்த வழக்குகள் வந்து அவர் வந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், காரைக்குடி தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்பதால் அவர் மீது இந்த வழக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய வழக்குகளை விசாரிக்கக்கூடிய அந்த சிறப்பு நீதிமன்றத்தின் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதற்கு இடையில வந்து h raja என்ன பண்றாருன்னா, தன் மீது இப்படி ஒரு வழக்கு தொடர்ந்தது தவறு அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்கிறார். அப்போதே வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அந்த வழக்கை வந்து ரத்து செய்ய மறுக்கிறது. பொதுவாக இப்ப நீங்க ஒரு வழக்கு என் மேல இப்படி ஒரு வழக்கு இருக்கு, இந்த வழக்கை ரத்து செய்யுங்கன்னு கேட்கும் பொழுது அந்த வழக்கில் ஓரளவுக்கு முகாந்திரம் இருக்குமேயானால், அதான் பிரைமா ஃபேசி அப்படின்னு சொல்லுவோம், அந்த முகாந்திரம் இருக்குமேயானால் அது போன்ற வழக்குகள் வந்து நீங்க வழக்கை சந்திக்கணும்னு தான் சொல்லுவாங்க, வழக்கை வந்து ரத்து செய்ய மாட்டாங்க. அப்போதே வந்து அது ஹெச் ராஜாவுக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்பட்டது. வழக்கை ரத்து செய்ய உயர்நீதிமன்றம் மறுத்து விட்டது. உடனடியா என்ன சொன்னாங்கன்னா, இந்த வழக்கை சீக்கிரமா விசாரிச்சு முடிக்கணும், ஒரு 3 மாத காலத்திற்குள் இந்த வழக்கை முழுவதுமாக முடித்து தீர்ப்பளிக்க வேண்டும் என்று சொன்னார். ஆக அதன் அடிப்படையில் அந்த சென்னையில் இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய அந்த சிறப்பு நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜி ஜெயவேல் அவர்கள் வந்து முழு மூச்சா அதோடைய விசாரணையை தொடங்கினார். இது 2 வழக்கு. என்ன அப்படின்னா, ஒரு வழக்கு வந்து தந்தை பெரியாருடைய சிலையை வந்து உடைப்பேன் என்று அவர் சொன்ன வழக்கு, அது வந்து 2018 மார்ச் மாதம் நடைபெற்றது. அதே 2018ஆம் ஆண்டு வந்து ஏப்ரல் மாதத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களை குறித்து அவதூறாக சில கருத்துக்களை வந்து அவர் பதிவு பண்ணியிருந்தார். ஆக அதற்காக ஒரு தனி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அப்ப இந்த 2 வழக்குகளின் மீதான விசாரணை வந்து இந்த சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருந்தது. அப்போ h raja தரப்புல என்ன வாதிடப்பட்டது அப்படின்னா, இந்த பதிவுகளை எல்லாம் தாம் போடல, அட்மின் தான் போட்டாரு என்று எப்படி ஊடகங்களிலே விளக்கம் அளித்தாரோ அதே போலயே நீதிமன்றத்திலே சொன்னார். அதே போல கனிமொழி அவர்கள் தொடர்பான வழக்கில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இது வந்து வன்மத்தோடு தனிப்பட்ட முறையில கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் அல்ல, நான் வந்து அரசியல் ரீதியா தான் சொன்னேன், இது வந்து அந்த இதுக்குள்ள வராது, இந்த குற்ற செயலுக்குள் வராது என்று சொன்னார். அதே போல இது தொடர்பாக கனிமொழி அவர்கள் நேரடியாக புகார் அளிக்கல, இந்த மூன்றாம் நபர், அதாவது தேர்ட் பார்ட்டி கம்ப்ளைண்ட்னு சொல்லுவோம், சம்பந்தப்பட்டவர் கொடுக்காமல் மற்றொருவர் கொடுப்பது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு புகாரை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள தேவையில்லை, அதனால அந்த வழக்கை தள்ளுபடி செய்யணும் என்று h raja தரப்பில் வாதிடப்பட்டது. ஆனால் காவல்துறையினுடைய தரப்பில் வந்து இவர் செய்தது வந்து குற்றம், ஒரு மாபெரும் தலைவர் அவருடைய சிலை உடைப்பேன் என்று சொல்வது இந்த தமிழ்நாட்டிலே வந்து ஒரு கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய்ததுன்னு சொன்னது. அது மட்டும் இல்லாமல் அது வந்து அட்மின் யாரும் ஹேண்டில் பண்ணல, அந்த ட்விட்டர் அக்கௌண்ட் h raja நேரடியாக அவரே தான் அதிலே செய்திகளை பதிவிடுகிறார் என்பதை காவல்துறை வந்து ஆதாரத்தோடு நிரூபித்து விட்டது. அப்போ வந்து அது ஒரு அந்த வழக்கில் அவருக்கு பின்னடைவாக அமைந்தது. அதே போல கனிமொழி அவர்கள் குறித்த கருத்தை வந்து இவர் தான் போட்டாரு அப்படிங்கிறத இன்றைக்கு தீர்ப்பிலே கூட நீதிபதி வந்து அதை சொல்லியிருக்கிறார். இந்த செய்திகளை எல்லாம் h raja அவர் தான் போட்டாருங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி 2 வழக்குகளிலும் அவருக்கு தலா 6 மாதம் சிறை தண்டனையும் 5000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது. உடனடியாக அபராதத்தை இவர்கள் செலுத்தி விட்டார். அபராதத்தை செலுத்திவிட்டு அவருடைய இந்த சிறை தண்டனைக்கு மட்டும் வந்து நாங்க மேல்முறையீடு போகிற வரைக்கும் சிறை தண்டனையை வந்து நிறுத்தி வைக்க வேண்டும் அதாவது தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்படலை, அதாவது தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது. பொதுவாக பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலான, இப்போ 3 ஆண்டு கால சிறை தண்டனை அப்படின்னா உடனடியாக அவர்கள் கைது செய்யப்படுவார். இப்போ குறுகிய கால சிறை தண்டனையாக இருக்கிற பட்சத்தில் அவர் வந்து மேல்முறையீடு, இப்போ உதாரணத்துக்கு வந்து மேல்முறையீடு போயிடுறாரு, ஆனா அவர் சிறையில இருக்காரு. மேல்முறையீடுல தீர்ப்பு வர வரைக்கும் அவர் சிறைவாசத்தையே முடிச்சுட்டு வந்துருவார், குறைந்த குறுகிய காலமா இருக்கிறதுனால. அதனால சட்டத்தில் இப்படி ஒரு வழிமுறை கொடுக்கப்படும். குறுகிய கால சிறை தண்டனையில் ஒருவர் வந்து அவர் மேல்முறையீடு செய்கிற வரைக்கும் அந்த தீர்ப்பு வந்து நிறுத்தி வைக்கப்படும். அந்த வகையில் வந்து இவர் மேல்முறையீடு செய்வதற்கு 30 நாட்கள் அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ள அவர் மேல்முறையீடு வழக்கை வந்து தாக்கல் செய்யணும். அடுத்து அந்த மேல்முறையினுடைய தீர்ப்பு வருகிற வரைக்கும் வந்து இவர் சிறை தண்டனையிலிருந்து தப்பிக்கலாம். ஒருவேளை உயர் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வந்து உறுதிப்படுத்துகிற பட்சத்தில் இவர் வந்து சிறையில் அடைக்கப்படுவார். இதுதான் வந்து அதுல இருக்கக்கூடிய சட்ட நெறிமுறை. அப்போ அதன் அடிப்படையில் தான் அவருக்கு வந்து இன்றைக்கு அந்த சொந்த பிணை அப்படிங்கிறது வந்து மிக குறுகிய தண்டனை, 6 மாதம் தான் தண்டனைங்கிறதுனால அவருக்கு வந்து பிணை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பிணை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 மாத கால அவகாசம் சிறை தண்டனை என்பதாலே அதுக்கு வந்து சொந்த பிணையே, அவருக்கு வேறு பிணைதாரர்கள் ஜாமீன் சூரிட்டி கொடுக்காம அவருடைய சொந்த ஜாமீனிலேயே அவர் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதனால வந்து இப்போ வழக்கினுடைய அடுத்த போக்கு என்பது வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து இவர் ஒரு மேல்முறையீடை டிசம்பர் 31க்குள்ள தாக்கல் செய்வார். அப்படி தாக்கல் செய்யப்படுகிற முறையீட்டில் அதிகபட்சமாக மீண்டும் இந்த தண்டனை உறுதி செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. எப்படின்னா, நான் முன்னரே குறிப்பிட்டதை போல இந்த வழக்கு வந்து ரத்து செய்யப்பட வேண்டும் அப்படின்னு வந்து இவர் முன்னரே உயர்நீதிமன்றத்துக்கு போகும்போதே இவருக்கு சாதகமா தீர்ப்பு கிடைக்கல. அப்போ இதுல வந்து அந்த குற்றச்செயலில் இவர் ஈடுபட்டிருப்பதற்கான முகாந்திரம் இருந்த காரணத்தினாலதான் வழக்கை அப்போதே உயர்நீதிமன்றம் வந்து ரத்து செய்ய மறுத்திருக்கிறது. அது போக இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக நீங்க இந்த கீழ்கோர்ட், அதாவது விசாரணை நீதிமன்றம் தான் வந்து சாட்சிகள் அனைத்தையும் முழுமையாக விசாரித்து ஒரு தீர்ப்பை வழங்கும். அப்படி வழங்குகிற அந்த தீர்ப்பு வந்து நீடித்து நிலைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ஆகவே அந்த வகையில் வந்து உயர்நீதிமன்றம் வந்து ஹெச் ராஜாவுக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தண்டனையை உறுதி செய்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக.
பொதுவாகவே அவதூறு வழக்குகளுக்கு 6 மாதம் அல்லது 1 வருடம் தான் சிறை தண்டனை என்பது கொடுப்பாங்க. ஆனா rahul காந்திக்கு மட்டும் 2 ஆண்டு சிறை தண்டனை என்பது கொடுக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். அதிகபட்ச தண்டனையே அதுதான். அந்த சிறை தண்டனையால அவருடைய எம்பி பதவியிலிருந்து எல்லாம் பறிக்கப்பட்டது. ஆனா h raja போன்றவர்களுக்கு 6 மாதம் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டு உடனடியாக ஜாமீனும் வரக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது. இப்ப இந்த வழக்குல இருந்து ஏதோ தான் விடுதலையானதை போல கோர்ட்டுக்கு வெளியே h raja என்ன சொல்றாரு அப்படின்னா, திராவிடியன் ஸ்டாக்ஸ்க்கு எதிரான போராட்டம் என்பது தொடர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை பண்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுதான் நான் சொல்றேன், அந்த நுணலும் தன் வாயால் கெடும், தவளை தன் வாயால் கெடும்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அதே போல இப்ப நீங்க அந்த குற்றச்சாட்டிலிருந்து அவர் முழுமையா விடுவிக்கப்படலை, அவருடைய தண்டனை மட்டும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதன் காரணமா அவருக்கு வந்து பிணை அளிக்கப்பட்டிருக்கிறது. அதனால வந்து அவர் சிறைக்கு போகாம இருக்கார். இது ஏதோ தான் அந்த வழக்கிலேயே முழுமையா குற்றமற்றவராக வெளிவந்து விட்டவரை போல ஒரு பேட்டியை வந்து அவர் வெளியில கொடுத்திருக்கார். ஆக அதில் எந்த இடத்திலும் அவர் வந்து தன்னுடைய செயலுக்கு வருத்தம் தெரிவிக்கல. நாளைக்கு உயர்நீதிமன்றத்துக்கு விசாரணை போகும் பொழுது இவர் வந்து இந்த செயலுக்கு வருத்தம் தெரிவிப்பதை போல பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த காணொலி பதிவே நாளைக்கு இவருக்கு எதிரான ஒரு ஆதாரமா இருக்கும். ஏன்னா விசாரணை நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பைக்கு வெளியே வந்த பிறகு கூட அவர் எந்த இடத்துலையும் தான் வந்து ஒரு பெண்ணை வந்து இப்போ அவர்கள் ஆனா ஊனா பாரத் மாதா கி ஜே என்று சொல்வார். அப்ப அவர்கள் ஒரு இந்த பாரத தேசத்தை ஒரு தாயை போல வணங்குகிறோன்றதுதான் அவங்களுடைய ஒரு இது. ஆனால் ஒரு பெண் என்றும் பாராமல் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களை பற்றி ஒரு அவதூறு செய்தியை பரப்புறார். அது ட்விட்டர்ல தானே பதிவு பண்றார். அப்போ அதற்காகத்தான் இந்த தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறதுனா வெளியில வந்து குறைந்தபட்சம் கூட அதற்கு ஒரு வருத்தம் தெரிவிக்காமலோ இல்லை மன்னிப்பு கேட்காமலோ தன்னுடைய செயலை நியாயப்படுத்துவோர் போல வந்து அவர் பேட்டி கொடுத்திருக்கார். இதுல வந்து 60 ஆண்டு காலமாக நான் என்ன கொள்கைக்காக போராடணும்னோ அதை போலதான் அதை அப்படியே தொடர்ந்து செய்வேன் அப்படிங்கிறார். அப்போ தொடர்ந்து இதே போல வந்து அப்ப இவங்களுடைய வேலையே என்னன்னா இப்படி வந்து ஒரு பொய் பிரச்சாரம் செய்வதுதான் 60 ஆண்டு காலமாக இவர் தொடர்ந்து செய்திருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் போலவே அவர் இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு வெளியே வந்து கொடுத்திருக்கிறார். அதனால இதனுடைய விளைவு வந்து அவர் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது அவர் இன்றைய அளித்த பேட்டியினுடைய இது வந்து எஃபெக்ட் வந்து அவருக்கு அப்பதான் தெரியும்.
இப்போ இந்த தண்டனை காலம் கொடுத்திருக்கிறாங்கல்ல, 6 மாதம் 6 மாத காலம் அப்படின்னு சொல்லிட்டு 1 வருஷ காலம் கொடுத்திருக்கிறாங்களே, இவர் ஜாமீன்ல இருக்கக்கூடிய இந்த காலம் எல்லாம் அதுல கழிந்து விடுமா, அல்லது மீண்டும் உயர்நீதிமன்றம் வந்து சிறையை உறுதிப்படுத்தி விட்டால் மீண்டும் 1 வருடம் அவர் சிறைக்கு போவாரா, எப்படி இதை பார்ப்பது?
கண்டிப்பாக அவர் எந்த நாளில் சிறைக்கு போவாரோ அதிலிருந்து தான் அது கணக்கிடப்படும். உதாரணத்துக்கு வந்து இப்போ அவர் சிறைக்கு போயிருந்தார் அப்படின்னா சிறையில ஒரு 10 நாள் இருக்காரு, அதற்கு பிறகு ஜாமீன் வாங்கிட்டு வர்றார் வெளியே அப்படின்னா அந்த 10 நாள் தான் கழிக்கப்படும். இப்போது அவர் சிறைக்குள்ளேயே போகல, தண்டனை அறிவித்த உடனேயே அந்த தண்டனை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டு விட்டது. அப்படிங்கும் போது உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை உறுதிப்படுத்துகிற பட்சத்தில் அன்றையிலிருந்து அவர் வந்து ஒரு வழக்குக்கு 6 மாதம் என்கிற வீதம் 2 வழக்குக்கு ஓராண்டு காலம் சிறையில் இருக்கு.
இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜியுடைய வழக்கு, செந்தில் பாலாஜியுடைய வழக்குல ட்ரையலே ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லிதான் அவருக்கு ஜாமீன் என்பது கொடுக்கப்பட்டுச்சு. அவர் ஜாமீனில் வெளியே வந்த பிறகு அவர் அமைச்சராக்கப்படுகிறார், மீண்டும் கோவை மாவட்டத்திற்கே பொறுப்பாளராகவும் நீக்கப்படுகிறார். என்ன அவருக்கு துறை ஜெயிலுக்கு போவதற்கு முன்பு இருந்ததோ அதே மீண்டும் அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. தற்போது மீண்டும் செந்தில் பாலாஜியை விசாரித்த அதே நீதிபதிகள் உங்களை விடுதலை பண்ணா பெயில் கொடுத்தோம் அப்படின்னா நீங்க அமைச்சராயிருவீங்களா அப்படின்ற கேள்வியை கேட்டிருப்பதாக செய்திகள்ல பார்க்க முடிகிறது. இன்னொரு பக்கம் பிரஷர் கொடுக்கிறாரோ, சாட்சிகளுக்கு அமைச்சரான பிறகு பிரஷர் கொடுக்கிறாரா இல்லையா அப்படின்றத ஆய்வு செய்வதற்கு நாங்களே வந்து நேரடியாக கண்காணிக்க போகிறோம் என்பதை போல இன்னைக்கு ஊடகங்கள்ல செய்தி வெளியா இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த வழக்குல என்ன நடந்தது?
அதாவது அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்திலே பிணை பெறும் பொழுது அவருக்கு எந்த வித நிபந்தனையும் விதிக்கப்படலை. அதாவது குறிப்பாக அவர் அமைச்சராக ஆகக்கூடாது. இப்போ உதாரணத்திற்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு பிணை கொடுத்த போது அவர் டெல்லி அரசினுடைய தலைமைச் செயலகத்துக்குள் நுழையக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு வந்து நிபந்தனையாக கொடுக்கப்பட்டது. ஆனால் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அது போன்ற நிபந்தனைகள் எதுவும் விதிக்கப்படலை. ஏன்னா அவருக்கு இயல்பாகவே கிடைக்க வேண்டிய பிணை. ஏன்னா வந்து விசாரணை நீதிமன்றத்தில் விசாரணையே தொடங்கப்படலை அப்படிங்கிற கருத்தின் அடிப்படையிலும் அவர் நீண்ட காலம் வந்து சிறைவாசத்தை அனுபவித்திருக்கிறார். அவர் நிரபராதியாக இருக்கிற பட்சத்தில் அவர் இத்தனை ஆண்டு காலம் சிறையிலே, இத்தனை ஓராண்டுக்கு மேலாக சிறையிலே இருந்தது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம் ஆகிவிடும் என்பதனால அவருக்கு ஜாமீன் பிணை கொடுக்கப்பட்டது. ஆனால் அப்போது பிணை கொடுத்து இவர் அமைச்சரான உடனே ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இவர் அமைச்சராவதை எதிர்த்து வந்து ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதை வந்து பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த வழக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் தள்ளுபடி ஆயிடுச்சு. அதனால இத்தனை நாள் கொஞ்சம் பேசாம இருந்தாங்க. இப்போ மீண்டும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த முதன்மை வழக்கு, அதாவது இப்போ நீங்க அமலாக்கத்துறை வந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய அந்த முதன்மை வழக்கு வந்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திலே விசாரணையில் இருக்கக்கூடிய இந்த வழக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாட்சியை வைத்து ஒரு வழக்கை தொடர்றாங்க. என்னன்னா, இவர் வந்து மீண்டும் வந்து அமைச்சராயிட்டாரு, பவர்ஃபுல் அமைச்சராக இருக்கிறார், அதனால வந்து இங்கே சாட்சிகளுடைய விசாரணை வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை கொடுத்திருக்கிறார்கள். அந்த மனு மீதான விசாரணை தான் இன்னைக்கு வந்தது. அப்போ அந்த விசாரணையிலே தான் இது போன்ற ஒரு இது வந்து ஆணையோ இதோ கிடையாது, ஒரு கருத்து தான் தெரிவிச்சிருக்காங்க. அப்ப இன்றைக்கு நீங்க வந்து நீதிமன்றத்தில் பிணை வாங்கி அடுத்த நாளே அமைச்சராயிருவீங்களா? அப்போ இது வந்து பார்க்கிற சாட்சிகளுக்கு வந்து ஒரு பயத்தை உண்டாக்காதா, ஒரு அழுத்தம் கொடுப்பதாகாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை மட்டும்தான் அவர் கேட்டிருக்கிறார். இன்னும் செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பினுடைய பதில் மனுவே வந்து டிசம்பர் 13ஆம் தேதி இந்த வழக்கு அடுத்த கட்ட விசாரணைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அன்றைய தினம் வந்து இவர்கள் தொடுத்திருக்க இந்த வழக்குக்கு வந்து தங்கள் தரப்பு விளக்கத்தை பதிலை வந்து டிசம்பர் 13 அன்று செந்தில் பாலாஜி அவர்களுடைய தரப்பு வழக்கறிஞர்கள் வைப்பார்கள். அதன் பிறகுதான் நீதிமன்றம் இதில் ஒரு முடிவெடுக்க முடியுமே தவிர இன்று பேசியது ஒரு கருத்து மட்டும்தான். அதனால இதை வைத்துக் கொண்டு உடனே அமைச்சருக்கு எதிரான ஒரு கருத்து என்பதை போல சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது அப்படி அல்ல. ஒன்று. இன்னொன்று வந்து ஏறத்தாழ அவர் இன்றைக்கு வெளியே வந்து ஒரு 2-3 மாதங்கள் ஆகிவிட்டது. ஆனால் எப்போதும் இல்லாமல் இப்போது அவர் மீண்டும் இவரது அமைச்சர் பதவியை பறிக்க வேண்டும், இவர் வந்து எங்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறாரு அப்படிங்கிற ஒரு வேலையை இப்போது சரியாக ஒரு ஆட்களை வைத்து தொடங்கி இருக்கிறார்கள்னா இது அண்ணாமலையினுடைய வருகைக்கு பிறகு நடந்திருக்கிறது. அண்ணாமலையினுடைய பயம்தான் இதை செய்ய வைத்திருக்கிறது. ஏன்னா அவர் மறுபடியும் கோவையை மையப்படுத்தி அரசியல் செய்ய நினைக்கிறார் அண்ணாமலை. அதனாலதான் வந்து மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வந்த உடனே முதல் நிகழ்ச்சியை வந்து கோவையில நேற்று பங்கேற்றிருக்கிறார். ஆனால் மீண்டும் கோவைக்கு பொறுப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் அண்ணன் செந்தில் பாலாஜி முன்பாக தான் எந்த விதத்திலும் அரசியல் செய்து வளர முடியாது அப்படிங்கிறத புரிந்து கொண்ட அண்ணாமலை வந்து இப்படி ஆட்களை தூண்டி விட்டு இதன் மூலமாக அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது ஏதாவது ஒரு இப்ப அமைச்சர் பதவியிலிருந்து எடுக்கணும் அல்லது பிணையை ரத்து செய்வது போன்ற வேறு ஏதாவது வேலையை செய்ய முடியுமா என்கிற ஒரு முயற்சியை அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் அந்த பாயிண்டை வந்து நீதிமன்றம் இன்றைக்கே மறுத்திருக்கிறது. அதாவது அவர் வந்து பிணையை வந்து ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அவர் அமைச்சராக இருந்து கொண்டு சாட்சிகளுக்கு ஏதாவது அழுத்தம் கொடுக்கிறாரா என்பதை மட்டும்தான் நாம் கண்காணிக்க வேண்டும் என்றே அந்த நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார். ஆகவே வந்து இப்ப இவருடைய சூழ்ச்சி என்னவாக இருக்கும்னா, இதை வைத்து முதல் கட்டமாக ஒண்ணு அவருடைய பிணை மனுவை வந்து பிணையை வந்து ரத்து செய்யணும், மீண்டும் அவரை சிறைக்கு அனுப்ப வேண்டும். இல்லை என்றால் குறைந்தபட்சம் அவருடைய அமைச்சர் பதவியை பறிச்சு. இந்த இரண்டு நோக்கத்தில் தான் இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக இதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தெரியவில்லை. ஏன்னா இப்ப இன்றைக்கு வந்து மனுதான் வந்திருக்கு, அதை அவங்க பார்த்துட்டு இவங்க கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஆனால் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய தரப்பு வழக்கறிஞருடைய பதிலை பார்க்கும் பொழுது அதன் பிறகுதான் நீதிமன்றம் இதில் வந்து இறுதி முடிவெடுக்கும்.
ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் அமைச்சரான பின்பும் கூட இடி அலுவலகத்திற்கு போய் கையெழுத்து போடுகிறார், விசாரணைக்கு ஆஜராவதெல்லாம் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது காரண காரியமே இல்லாம அவருடைய ஜாமீனை ரத்து செய்ய முடியாதுல்ல.
கண்டிப்பாக அதாவது ஒரு பிணை மனுவில் என்னென்ன நிபந்தனைகளின் பேரில் அவருக்கு பிணை கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த நிபந்தனைகளை அவர் மீறுகிற பட்சத்தில் அவர் வந்து பிணை ரத்து செய்யப்படும். அப்போ இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிணை மனு பிணையிலே கூட வந்து என்னென்ன நிபந்தனைகள் சொன்னாங்க, இப்போ வந்து போய் அமலாக்கத்துறை அலுவலகத்துல கையெழுத்திடணும், அதே போல வந்து அந்த சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய விசாரணையை இவர் தாமதப்படுத்தக்கூடாது, விசாரணைக்கு இவர் ஆஜராகணும் என்பது போல, அதே போல சாட்சிகள் யாரையும் மிரட்டக்கூடாது என்று கொடுக்கப்பட்ட நிபந்தனையை இவர் மீறியதாக தெரியவில்லை. இது வந்து இவர்கள் இப்படி நடக்கும் என்ற அச்சம் தானே தவிர எங்களை அமைச்சர் தரப்பில் யாரும் மிரட்டினார்கள் என்று இந்த வழக்கு போடப்படாது. இந்த வழக்கில் என்னன்னா, இப்ப அவர் மீண்டும் அமைச்சர் ஆயிட்டாரு, அதனால வந்து சாட்சிகளுக்கு ஒரு அழுத்தம் தரப்படும் அப்படிங்கிற ரீதியில் தான் இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இது முற்றிலும் வந்து ஒரு கற்பனை. இப்படி நடக்கும்னு நீங்க யூகத்துக்கு வச்ச ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்க முடியாது. ஒருவர் வந்து ஒரு தப்பை செஞ்சாதான் அந்த தப்புக்கு தண்டனை கொடுக்க முடியுமே தவிர, இவர் இந்த தப்பை செஞ்சிருவாரோ, இவர் இந்த தப்பை செய்யற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அதற்கு தண்டனை கொடுக்க முடியாது. ஆகவே இப்போது இவர்கள் வைப்பது வந்து ஒரு யூகமான வாதம் தான். அதனால இதற்கான முறையான பதில் வந்து டிசம்பர் 13 அன்றைய விசாரணையில் வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பு வழக்கறிஞர்கள் அந்த வாதங்களை வைப்பார்கள். அதன் பிறகு வந்துதான் நீதியரசர்கள் வந்து இறுதி முடிவு எடுப்பார்கள். இதுல வந்து இப்ப இவர்கள் எதிர்பார்க்கிற அந்த பிணையை ரத்து செய்வதோ அல்லது அமைச்சர் பதவியை பறிப்பதோ போன்றவை வந்து நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை.
h raja வழக்குல என்னதான் அவருக்கு சொந்த ஜாமீன்ல விடுதலை ஆனாலுமே கண்டிப்பாக உயர்நீதிமன்றத்தில் அவருக்கு தண்டனை உறுதி செய்யப்படும் என்பதை தான் நீங்க சொல்வதிலிருந்து பார்க்க முடியுது. எப்படி இருந்தாலும் h raja அவர்கள் சிறைக்கு போவது உறுதி அப்படின்றதான் உங்களுடைய நேர்காணல் வாயிலாக புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜி அவர்கள் அண்ணாமலை வெளியே வந்த பிறகு அமைச்சராகி இவ்வளவு நாட்களுக்கு பிறகு தற்போது இந்த மனு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீதிபதிகள் தங்களுடைய சொந்த கருத்துக்களை தான் சொல்லியிருக்காங்களே தவிர இன்னும் செந்தில் பாலாஜி தரப்பிடமிருந்து எந்த வாதங்களையும் பெறவில்லை. அவர்கள் வாதம் வைந்த பிறகுதான் இந்த வழக்கு எப்படி போக போகிறது அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடியும். எப்படி இருந்தாலுமே செந்தில் பாலாஜியுடைய அமைச்சர் பதவியை பறிக்க முடியாது அப்படின்றதையும் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. நிகழ்ச்சி கலந்து நிறைய தகவல்களை நம்ம நேர்ந்த பேருமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.